அமெரிக்காவிலிருந்து கனடாவிற்குள் பிரவேசித்த ஆறு சட்டவிரோத குடியேறிகள் கைது செய்யப்பட்டுள்ளனர். கடுமையான குளிர்கால நிலையில் குறித்த ஆறு பேரும் நடந்தே எல்லையை கடந்துள்ளனர். கனேடிய போலீசார் இது தொடர்பிலான தகவல்களை வெளியிட்டுள்ளார். மானிடோபா போலீசார் இந்த தகவல்களை வெளியிட்டுள்ளனர். அண்மையில் கால்நடையாகவே நாட்டுக்குள் பிரவேசிக்க முயற்சித்த ஆறு சட்டவிரோத குடியேறிகளை கைது செய்துள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். சில நாடுகளைச் சேர்ந்த குடியேறிகள் இவ்வாறு சட்டவிரோதமான முறையில் எல்லையை கடந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. கடும் குளிருடனான காலநிலைக்கு பொருந்தக்கூடிய ஆடைகளை இந்த நபர்கள் அணிந்திருக்கவில்லை என கூறப்படுகிறது. ஜோர்டான், டான் மற்றும் மரிடவானா ஆகிய நாடுகளைச் சேர்ந்தவர்களே இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளனர்.